நான் லேபுக்கு போயிட்டு வந்துடுறேன்.
ஆ சரி, இந்த சாங் ஷார்ட்ஸ் எல்லாம் அங்கே பிரிச்சு இங்க எழுதி வச்சிருக்கேன்.
சரிங்க சார்.
பேப்பர் மிஸ் ஆகிட்ட போது முதல்ல எடுத்து ஃபைலில் போடுங்க.
Okay sir.
ஆ அந்த அசிஸ்டன்ட் டைரக்டர் பாக்ஸில் போடுங்க அப்படியே.
Ah okay sir.
Hello,
Bharat, நான் உமா பேசுறேன்.
ஆ உமா சொல்லுங்க. சிங்கப்பூர் போனோடனே நான் மறந்துடுவீங்கன்னு நினைச்சேன். பரவாயில்லையே, ஞாபகம் வச்சு கால் பண்றீங்க. என்ன காலங்கத்தில் பண்றீங்க? ஆஃபீஸ் போலியா நீங்க?
போனேன், பட் பாதியிலே வந்துட்டேன்.
பாதியிலையா? ஏன் என்னாச்சு?
திடீர்னு பூஜா மயங்கி விழுந்துட்டாங்க.
சரி, பயப்பட ஒன்றும் இல்லைன்னு டாக்டர் சொல்லிட்டார்ல, அப்ப பிரச்சனை எதுவுமே இல்லை. நீங்க தைரியமா இருங்க.
ஆனா இன்னொரு ப்ராப்ளம் இருக்கே.
என்ன என்ன ப்ராப்ளம்?
நாங்க சிங்கப்பூர் வந்த உடனே எங்க கெஸ்ட் ஹவுஸ்ல வந்து சுரேஷ்னு ஒருத்தர் இருக்காரு.
சரி,
ஆனா அவர் பூஜாவை பார்த்த உடனே ஏற்கனவே எங்கேயோ பார்த்த மாதிரி ஞாபகம் இருக்கு அப்படின்னு சொன்னாரு. அது மட்டும் இல்ல, எங்க கம்பெனியோட பேரும் பவித்ரா சாஃப்ட்வேர்ஸ் தான். பூஜாவோட ஒரிஜினல் பேரும் பவித்ரா தான்.
ம்
கொஞ்சம் இதுல குழப்பமா இருக்கு. பிளஸ் அதுவும் இல்லாம இந்த சுரேஷ் யாரு, அவர் நல்லவரா கெட்டவரா, இவரால பூஜாக்கு ஏதாவது ஆபத்து வருமோன்னு எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. ஆஃபீஸ்க்கு தனியா விட்டு போகும்போது ஏதோ இப்ப கூட பாருங்க, மெடிக்கல் ஷாப்புக்கு தான் வந்திருக்கேன். இந்த மாதிரி பூஜாவை தனியா விட்டுட்டு வரும்போது எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. முடிஞ்ச வரைக்கும் அவரை வந்து பூஜா கிட்ட பேச முடியாத அளவுக்கு தான் நான் பார்த்துட்டு இருக்கேன்.
நீங்க செஞ்சதுதான் கரெக்ட் உமா, அதை அப்படியே மெயின்டைன் பண்ணுங்க. இங்க பாருங்க, பூஜாவை பத்திரமா பாத்துங்க.
சரி ஓகே, சரி நான் அப்புறம் பண்றேன்.
Okay Uma, take care, bye.
Bye. சரி பூஜா, நான் ஆஃபீஸ் கிளம்புறேன்.
ம், என்ன இவ்வளோ சீக்கிரமாவா?
ஆமா, நேத்து மீட்டிங்ல பாதியிலே வந்துட்டேல, சீக்கிரமா போனேன்னா நேத்து அங்க என்ன நடந்ததெல்லாம் கேட்டு தெரிஞ்சுப்பேன். அதான்.
ஓ, ம்,
இல்லாட்டி நீங்க தனியா இருக்கிறதுக்கு பேசாம என் கூட வாங்களே.
நானா? இல்ல இல்ல, நான் ரெடி ஆகிறதுக்கு டைம் ஆகும்.
பரவாயில்ல, ரெடி ஆயிட்டு வாங்க, நான் வெயிட் பண்றேன், போங்க.
இல்ல, நீங்க ஏற்கனவே பிஸியா இருப்பீங்க, மீட்டிங் இருக்குன்னு சொல்றீங்க. நான் வந்தா தேவையில்லாத டிஸ்ட்ராக்ஷனா இருக்கும், உங்க வேலையில கவனக்குறைவா இருக்கும். நான் வரல, விட்டுருங்க. நீங்க போயிட்டு வாங்க உமா.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எங்க ஆஃபீஸ்ல தனியா விசிட்டர்ஸ்க்கு கெஸ்ட்டுக்கு இப்படி ஒரு தனி செக்ஷனே இருக்கு, அவங்க உங்களை கவனிச்சுப்பாங்க.
நீங்க ஏன் இப்படி எல்லாம் சொல்றீங்கன்னு எனக்கு தெரியும். நான் நேத்து மாதிரி டிஸ்டர்ப்லாம் ஆக மாட்டேன். Don't worry.
ஐயோ, நான் அதுக்காக சொல்லல.
இல்ல, நான் இங்கே இருக்கேன். வேணா ரூமை லாக் பண்ணிட்டு நான் உள்ளே இருக்கேன். தேவையில்லாம வெளியில வர மாட்டேன். நீங்க தைரியமா போயிட்டு வாங்க.
சரி ஓகே, உங்க இஷ்டம், நான் வரேன்.
ம்.
ம் ம்
பரத், பரத், பரத்,
அது அம்மா.
என்னப்பா கூப்பிட கூப்பிட நீ பாட்டுக்கு போயிட்டே இருக்க?
இல்லம்மா கவனிக்கல.
பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சு. வீடு கீடு மாத்திட்டியா?
என்னம்மா எப்படி சொல்றீங்க? நம்ம காம்பவுண்ட் விட்டு நான் எங்க போவேன்? அங்கே தான் இருக்கேன்.
இல்ல, பூஜா நம்ம மாத்துல இருக்கிற வரைக்கும் அடிக்கடி வந்து போயிட்டு இருந்த, மாத்திரை கொடுத்தேலாம் சாப்பாடு போட்டேலாம் அக்கறையா விசாரிச்சுட்டு இருந்த. அவ ஊருக்கு போனதுக்கு அப்புறம் ஆளையே காணுமேன்னு கேட்டேன்.
படம் இப்போ ஃபைனல் ஸ்டேஜ்ல இருக்குமா. டே நைட்டா ஒர்க் போகுது. அது மட்டும் இல்லை, நிறைய நாள் நான் எடிட்டிங் ரூம்லேயே படுத்து தூங்கிடுறேன்.
அப்படியா? சரி சரி. இந்த பூஜா உமாலாம் சிங்கப்பூர் போனாலே ஏதாவது ஃபோன் பண்ணாலா மனசு கிடந்து அடிச்சுக்கிறது.
ஐயோ, நான் சொல்லணும்னு நினைச்சேன், ஒர்க் டென்ஷன்ல மறந்து போயிட்டேன். எனக்கு சிங்கப்பூர்ல இருந்து உமா ஃபோன் பண்ணாங்க. பூஜாவுக்கு பழைய நினைவுகள்லாம் திரும்ப வரதுக்கு சான்சஸ் நிறைய இருக்குன்னு சொன்னாங்க. உங்க வீட்டுல இருக்கும்போது ஒரு தடவை பூஜா மயக்கம் போட்டு விழுந்தாங்க இல்லையா, அதே மாதிரி சிங்கப்பூர்ல ஒரு தடவை மயக்கம் போட்டு விழுந்திருக்காங்க.
ஐயோ, பூஜா கொண்டு ஆயிடலையே.
இல்லம்மா, பயப்படுற மாதிரி எதுவும் இல்ல. சிங்கப்பூர்ல திரும்ப வரதுக்குள்ள பூஜாவுடைய கடந்த காலம் மொத்தத்தையும் தெரிஞ்சுட்டு தான் வருவேன்னு சொல்லியிருக்காங்க.
அதான் உமா இருக்காளோனோ, பூஜாவை நல்லபடியா பாத்துப்பா.
ம்.
ஆமா, ஏன் பரத், நீ உமாவை பத்தி என்ன நினைக்கிற?
என்ன திடீர்னு உமாவை பத்தி என்ன நினைக்கிறேன்னு கேக்குறீங்க?
இல்லப்பா, எல்லாரும் ஒரே காம்பவுண்ட்ல குடியிருக்கோம். பக்கத்தாத்துல இருக்கிற பொண்ணை பத்தி உன் அபிப்பிராயம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமே தான்.
ஐயோ, நீங்க இப்பதான் கொஞ்ச நாளா உமாவோட பக்கத்து வீட்டுல இருக்கீங்க. நாங்க அப்படி இல்ல, நாங்க தான் ஒரே ஊர்க்காரங்களாச்சே. சின்ன வயசுல நாங்கெல்லாம் ஒன்னா வளர்ந்தவங்க. அப்ப அவங்க எவ்வளவு வசதியோட இருந்தாங்க. அப்படி இருந்தபோது கூட பணக்கார வீட்டு பொண்ணுங்கிற பந்தா அவங்க கிட்ட துளி கூட இருந்தது கிடையாது. நடுவுல உங்களுக்கு எவ்வளவு கஷ்டங்கள், ஆனா அவ்வளவு கஷ்டத்துலயும் இன்னும் கண்ணியமா வாழ்ந்துட்டு இருக்காங்க. இப்ப அவங்க அப்பாவோட சேர்ந்துட்டாங்க. கூடிய சீக்கிரம் பாருங்க, பிரமாதமா வாழ போறாங்க.
பரவாயில்லப்பா, உமாவை பத்தி நீ நல்லபடியா தான் நினைச்சிட்டு இருக்க.
ஏன் நீங்க ஏதாவது தப்பா நினைச்சிட்டு இருக்கீங்களா?
அப்படிலாம் ஒண்ணும் இல்லப்பா. உமாவோட அம்மாவுக்கு அவ கல்யாணத்தை பத்தி தான் ஒரே கவலை.
ம்,
ஆனா இந்த பொண்ணு தான் கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டேங்கிறா.
ஆட விடுங்கம்மா, நேரம் வந்தா எல்லாம் நல்லபடியா நடக்கும். அவங்களுக்கு கூடிய சீக்கிரம் கல்யாணம் நடக்க தான் போகுது. நாம எல்லாரும் அதை பார்க்க தான் போறோம்.
ஆ சரி, உன் கல்யாணத்தை பத்தி நீ என்ன முடிவு எடுத்திருக்க?
என்னம்மா இது, ரோட்ல போறவன திடீர்னு பிடிச்சு நிறுத்தி கல்யாணத்தை பத்தி என்ன முடிவு பண்ணிருக்கேன்னு கேக்குறீங்க?
இல்லப்பா, நான் வேணா உனக்கு பொண்ணு பாக்கட்டுமான்னு கேட்டேன்.
இப்ப வேண்டாம், நேரம் வரும்போது சொல்றேன். நீங்களே ஒரு நல்ல பொண்ணா, எனக்கு பிடிச்ச பொண்ணா பார்த்து உங்க தலைமையில நீங்களே தாலி எடுத்து கொடுங்க, நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன். ஓகேவா? ஆமா, என் டைரக்டர் வர சொல்லிருக்காரு, டைம் ஆச்சு, நான் அப்புறம் பாக்குறேன்.
சரிப்பா, ஆ போயிட்டு வாப்பா.
வரேம்மா.
ஆ.
கான்ஃபரன்ஸில் பார்ட்டிசிபேட் பண்ண போனாங்க. அவங்களும் தனி ஃப்ளைட் பிடிச்சி மார்னிங் சிங்கப்பூர் வந்துடுறதா சொன்னாங்க மேடம்.
மொத்தத்துல ரெண்டு பேரும் வரல. அதுக்கே இவ்வளவு சுத்தி வளைக்கிறீங்க?
சாரி மேடம், நீங்கள் இந்த நல்ல நாளில் டிசப்பாயிண்ட் ஆகிடக்கூடாதுன்னு தான்.
ஹே, எனக்கு லைஃப்ல ஒவ்வொரு நாளும் இதே டிசப்பாயின்மெண்ட் தான் இருக்கு. பெரிய மல்டி மில்லியனரோட பொண்ணுன்னு பேரு, ஆனா நான் இங்க அனாதை மாதிரி வாழ்ந்துகிட்டு இருக்கேன். பெத்த அம்மா அப்பாவை பாக்குறதுக்கு கூட நான் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண வேண்டி இருக்கு. ஆனா ஒரு தடவையும் அந்த அப்பாயின்மெண்ட் அவங்க கீப் அப் பண்ணவே மாட்டாங்க. இந்த ஊர்ல இருக்காங்க, அந்த ஊர்ல இருக்காங்கன்னு யாராவது எனக்கு இன்ஃபர்மேஷன் தான் கொடுப்பாங்க. கடைசியா எங்க அம்மா அப்பாவை எப்ப நான் ஒன்னா பார்த்தேன்னு எனக்கே ஞாபகம் இல்ல. எப்பாவது எதேச்சியா ஏதோ ஒரு ஸ்டார் ஹோட்டல்லையோ இல்லைன்னா ஏர்போர்ட்லயோ தான் அவங்கள பார்க்க முடியுது. அப்ப கூட ஜஸ்ட் டூ மினிட்ஸ் கூட என்கிட்ட நின்று பேச மாட்டாங்க. ஹாய் டார்லிங்னு கை காமிக்கிறதுக்குள்ள பத்து விஐபி அவங்கள சூழ்ந்து அப்படியே என்கிட்ட கூட்டிட்டு போயிடுவாங்க. Sorry darling, I don't have time, bye, finished. எப்பாவது எதேச்சியா வெப்கேம்ல பார்த்தா பேசினாதான் உண்டு. What a life! அவங்க அன்பு, ஆறுதல், அரவணைப்புக்காக நான் தினம் தினம் ஏங்கிட்டு இருக்கேன். நேத்து வரைக்கும் அது கிடைக்கல. அட்லீஸ்ட் இன்னைக்கு, this is such an important day, இன்னைக்கு அட்லீஸ்ட் என்ன வந்து பாப்பாங்கன்னு நான் எதிர்பார்க்கறது தப்பா? அதுவும் நடக்கல.
Ma'am
இனிமேலும் நான் எதிர்பார்க்கறது கூட தப்பு தான்.
ma'am please control yourself ma'am. யாராவது பார்த்தா பெரிய இஷ்யூ ஆகிடும் மேம்.
What யாராவது பாப்பாங்க? ஹா, this is my house, damn it. இங்க எனக்கு நிம்மதியா அழறதுக்கு கூட உரிமை இல்லையா? யாராவது பாப்பாங்க யாராவது பாப்பாங்கன்னு என்ன பார்த்து காலை இல்லாம நான் தவிக்கிற தப்பு எனக்கு மட்டும்தான் தெரியும்.
மேம், நீங்கள் பவித்ரா குரூப் ஆஃப் கம்பெனிஸோட ஒரே வாரிசு.
தங்க கூண்டுல இருந்தாலும் கிளிக்கு அது சரிதான். Do you understand what I'm telling you?
Madam, time ஆயிடுச்சு, போலாமா?
Hmm.
Madam please madam.
Hmm. I'm sorry.
Welcome to our new M D. Hearty congratulations.
Thank you, uncle. Thank you.
Welcome ma'am.
Thank you. Welcome ma'am. Thanks.
Welcome ma'am.
Thank you.
மேடம், பிரிஸ்கா இருங்க. ஃபேஸ்ல எந்த ரியாக்ஷனும் காட்டிக்காம சிரிச்ச முகத்தோட இருக்கணுங்கிறதான் பிசினஸோட பேசிக் விஷயமே. இது நான் உங்களுக்கு சொல்லி தெரிய வேண்டியதில்லை. ப்ளீஸ் சார்ஜ் எடுத்துக்கோங்க.
Uncle, I can't tolerate this. Time ஆயிட்டே இருக்கு. இன்னும் எங்க அப்பா அம்மா யாருமே என் கூட இல்ல. How can I be normal?
Madam, அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். டைம் பாருங்க, நல்ல நேரம் முடியறதுக்குள்ள நீங்க சார்ஜ் எடுத்துக்கோங்க please. Thank you madam. Enjoy your pleasant evening.
Uncle, ஏன் இந்த மேடம்னு சொல்றீங்க?
ஆஃபீஸ்ல மேடம்னு தானே சொல்லணும்.
அங்கிள், இது ஆஃபீஸும் இல்ல, நம்ம ஃபார்மல் மீட்டிங்லயும் இல்ல. இன்ஃபேக்ட் ஆஃபீஸ் ஹவர்ஸ் கூட முடிஞ்சு போச்சு.
ஓகே பவித்ராமா, are you happy?
S. இங்க பாருங்க அங்கிள், என்னை பெத்தெடுத்த அம்மா அப்பா கூட என்னை பவித்ரான்னு கூப்பிடுறதில்ல. Darling, sweetheart, angel, honey, இப்படி அப்பப்போ அவங்களுக்கு வாய்க்கு வந்தபடி என்ன பேர் தோணுதோ அப்படி என்னை கூப்பிட்டுக்கிறாங்க. சர்வன்ட்ஸ் அண்ட் ஸ்டாஃப் என்ன மேடம்னு கூப்பிடுறாங்க. ஆனா நீங்க ஒருத்தர் மட்டும்தான் என்னை பவித்ரான்னு பேர் சொல்லி கூப்பிடுறீங்க. நீங்களும் என்ன மேடம்னு கூப்பிட ஆரம்பிச்சிட்டீங்கன்னா அப்புறம் என் பேரை சொல்றதுக்கு யாருமே இருக்க மாட்டாங்க. I'll have no one to call me even by my name. So please uncle,
அதான் நான் கூப்பிடுறேன் இல்லம்மா. Don't be childish. வாமா.
இனிமே பவித்ரான்னு தான் கூப்பிடணும்.
ஓகே. <laughs>